இஸ்ரேலிய பயங்கரவாதத்தை நிறுத்தக்கோரி கொழும்பில் போராட்டம். பாலஸ்தீன போரை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தி இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைய தினம் colombo ஏழு தெவட்டகஹ பள்ளிவாசலுக்கு முன்னால் அமைதி போராட்டம் ஒன்று நடைபெற்றது. இதன்போது பல இஸ்லாமிய அமைப்புகளும் பொதுமக்களும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் இன்றைய வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையின் பின்னர் இந்த அமைதி போராட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் எஸ்ஒய்யூ சோசியலிஸ்ட் யூத் யூனியன் சங்கத்தின் ஒரு உறுப்பினர். இன்றைய தினம் நாங்கள் இன்றைக்கு தெவடகா பள்ளிக்கு வந்திருக்கிறோம். பலஸ்தீனில் நடந்து கொண்டிருக்கிற தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அநியாயத்துக்கு எதிராக இந்த உலக மக்களின் கவனத்தை கொண்டாடுறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் எஸ்ஒய்யூ சோசியலிஸ்ட் யூத் யூனியன் கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக இந்த பலஸ்தீனுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இனி இன்றைக்கு ஆப்போக்கள் எங்களுக்கு விளங்குது. பாடசாலைகளுக்கு அதே மாதிரி தான் பொதுமக்கள் ஈக்கிற இடத்துக்கு இஸ்ரேலால் தொடர்ந்தும் அவங்களோட தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கிறாங்க. இனி அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கு தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கிறாங்க. கடந்த ரெண்டு கிழமை உள்ளுக்கு ஒரு நாற்பத்தையாயிரம் பேருக்கு மேலே காயமாவிக்கிறாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், அந்த நாற்பத்தையாயிரத்தில் பதினெட்டாயிரம் பேர் போல் சிறு பிள்ளைகள். அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், தினம் தினம் அந்த நாட்டின் மக்களின் ஒரு கை ஒரு கால் இல்லாமல் நிலைமைக்கு ஆகிக்கொண்டிருக்குது. இனி நாங்கள் செல்கிறோம், இஸ்ரேலுக்கு இந்த விடயத்தை நீங்கள் நிறுத்துங்க. ஏனென்றால் உலகமே உங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்குது. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், ஒரு மனிதாபிமான ம மனித அபிமானம் ஒன்றிக்கணும், இந்த அநியாயத்தை நிறுத்தணும். இனி நாங்கள் உலக நாடுகள் கிட்ட கேட்டுக்கொள்கிறோம், இதுக்கு எல்லாரும் ஒத்தலைங்க. அதே மாதிரி தான் அரபு நாடுகள் கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி அமெரிக்கா எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் செல்கிறோம். இந்த இஸ்ரேலுடைய அநியாயத்தை நிறுத்துறதுக்கு அந்த மக்களுக்கு ஒரு நாடு எங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு எழுபத்தஞ்சு வருஷமாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. இனி இது நிறுத்த முடியாது. அவங்களோட உரிமைகளை நாங்கள் கொடுப்போம். பலஸ்தீன் தனி நாடாக்கி அந்த மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வு நாங்கள் பெற்றுக் கொடுக்க தான் நாங்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறோம்.